ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குணசேகரன் குடும்பத்தில் இப்போ மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்திருக்கு. அதாவது அந்த வீட்டு பெண்களை எப்படியாவது ஆசை காட்டி அன்பு வார்த்தை கூறி அந்த வீட்டு பெண்களை மயக்கி மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு வந்துடணும்னு சொல்லி குணசேகரன் போட்ட திட்டம் எல்லாமே சூப்பராக போய்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் தன்னுடைய தம்பிகள்கிட்ட வந்து, இங்கே பாரு கதிர், இங்கே பாரு ஞானம், நம்ம குடும்பத்தில் பெண்கள் இல்லைன்னா ஒன்றும் கிடையாது, நீங்கள் உங்கள் பொண்டாட்டிமார்களை சந்தோஷப்படுத்துங்க, அவங்க இந்த வீட்டில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு நல்லதுன்னு சொல்லி இப்போது உங்கள் பொண்டாட்டிகளுக்கு நல்லது பண்ணுங்கிற துறையில் ஒரு நாடகத்தை போடுறாரு. அந்த தம்பிகளும் அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டு இப்போ பொண்டாட்டிகளை குஷிப்படுத்தி அந்த வீட்டில் வச்சுட்டாங்க. ஓகே, இப்போ அவங்களும் வந்து எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணியிருக்காங்க. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் குணசேகரன் இன்னொரு திட்டத்தை கையில் எடுக்கிறாரு. அதாவது விஷாலாட்சம்மாவை வச்சு எல்லா காயும் நகர்த்திட்டு இருக்காரு நம்ம குணசேகரன். விஷாலாட்சம்மாவுக்கு உடம்பு முடியல, அதனால் அந்த வீட்டு மருமகள்லாம் சரியாக கவனிக்கல அப்படின்னு சொல்லி புது பிரச்சனை கொண்டு வந்திருக்காரு. அந்த வீட்டு பெண்கள்லாம் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வேலை வேலைன்னு சொல்லி வேலையை மட்டும் பார்த்தா போதுமா? எங்கள் அம்மா வயசான கட்டை, அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு யார் இருக்கா? வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கீங்க, நீங்கள் தானே பார்க்கணும்னு சொல்லி இப்போது எந்த புருஷனை வச்சு குணசேகரன் பொண்டாட்டிகளை ஆசை வார்த்தை கூறினாரோ இப்போ அதே புருஷங்களை வச்சு அவங்கள மிரட்டி பார்க்குறாரு. உண்மையிலும் குணசேகரன் சாமர்த்தியசாலி தான். என்னடா நேற்று வரை ரொமான்ஸ் பண்ணானுங்க, கையில் வளையெல்லாம் மாட்டி விட்டானுங்க, நகையெல்லாம் கொண்டு வந்து போட்டானுங்க, இன்னைக்கு திடீர்னு மறுபடியும் மூஞ்ச காட்டானுங்களேன்னு சொல்லி அந்த வீட்டு பெண்களும் இப்போ மிரண்டு போய் தான் நிற்கிறாங்க. அது சரி, குணசேகரன் தம்பிகள்கிட்ட என்னைக்கு ஒரு நிலையான புத்தி நம்ம பார்த்துருக்கோம். அவங்க நல்லா பேசுவாங்க, திடீர்னு வந்து கோவப்படுவாங்க, திடீர்னு நல்லதாக பேசுவாங்க, அவங்கள நம்ப முடியாது, அவங்க ஏதோ நாடகம் போடுறாங்கன்னு சொல்லி அந்த வீட்டு பெண்கள் தெளிவாக யோசனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போது குணசேகரனை பொறுத்த வரைக்கும் தர்ஷனோட கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் அப்படிங்கிற திட்டத்தில் அவர் முழு ஈடுபாடாக இருக்கார். குணசேகரன் திட்டம் பலிக்குமா பலிக்காதாங்கிறது இப்போது மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா தர்ஷன் கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன்னா அறிவுக்கரசி வந்து இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதனால் அறிவுக்கரசி உள்ளே இருக்கும் பொழுது எப்படி இந்த கல்யாணத்தை நடத்துறது, அந்த சொத்தெல்லாம் எப்படி ஆட்டையை போடுறதுன்னு சொல்லி குணசேகரன் வந்து இப்போ மிரண்டு போய் தான் உட்காந்துருக்காரு. அறிவுக்கரசியை அரெஸ்ட் பண்ண ஐபிஎஸ் அதிகாரி வந்து கொற்றவை. இவங்க கொற்றவை யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜனனி நந்தினிக்கெல்லாம் வேண்டப்பட்டவங்க. அந்த வீட்டு பெண்களை பற்றி நல்லாவே தெரியும். அவங்களுக்காக போராடி தான் குணசேகரனை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. இப்போ மறுபடியும் எனக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய அறிவுக்கரசியை தூக்கி ஜெயிலில் போட்டிருக்கானா கண்டிப்பாக இந்த வீட்டு பொம்பளைங்க பேச்சை கேட்டு தான் இந்த வீட்டு பொம்பளைங்களை குஷிப்படுத்து அவங்க இங்கே நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம தம்பிகள்கிட்ட சொல்லி வச்சா அவளுக இங்கே எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு நமக்கு ஆப்பு வைக்கிறாளான்னு சொல்லி இப்போது குணசேகரன் பயங்கர கடுப்பில் இருக்காரு. அதனால் அந்த வீட்டு பெண்களுக்கு மறுபடியும் சிக்கல் வரப்போகுது. தம்பிகளை வச்சு அந்த வீட்டு பெண்களை மடக்கி போட்டு அவங்கள அடக்கி வைக்க பார்க்குறாரு. ஏண்டி என்ன எதிர்த்த வேலை பார்க்குறீங்க, உங்கள் புருஷங்களை வச்சு அவங்களை அடக்கி பார்க்குறேன் பாருன்னு சொல்லி இப்போ குணசேகர் வந்து ரூட்டை மாற்றி போடுறாரு. வீட்டை விட்டு வெளியே போன அம்மா மறுபடியும் வீட்டுக்கு வந்த பிறகு தர்ஷன் கூட அம்மா என்னை மன்னிச்சிருமா, இனிமேல் உங்கள் பேச்சை தான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சிருந்தாரு. எதுக்காகனா அம்மாவை நம்ம ஐஸ் வச்சு வீட்டில் மடக்கி போட்டிருந்தோம்னா அவங்களும் மனசு மாதிரி நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாங்க. சரிப்பா நீ ஒரே புள்ள, உன் சந்தோஷம் தான் முக்கியம்னு சொல்லி ஈஸ்வரி வந்து மகன் தர்ஷன் கல்யாணத்துக்கு பச்சை கொடி காட்டுவாங்கன்னு சொல்லி தர்ஷனும் ஏங்கிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனால் தர்ஷனுக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. அம்மா நம்மக்கிட்ட சென்டிமெண்ட்டாக பேசுவாங்களே ஒழிய அவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி தர்ஷனுக்கு நல்லாவே தெரியுது. இப்போதைக்கு குணசேகரன் மைண்டில் என்ன ஓடுதுன்னா, நம்ம அந்த வீட்டு பெண்களை எப்படியாவது அவங்க புருஷங்களை வச்சு மயக்கி பார்க்கலான்னு பார்த்தா அவங்க புருஷன் பேச்சுக்கு மயங்குறாளுக, எல்லா சுகத்தையும் அனுபவிச்சுக்கிறாளுக. ஆனால் பிரச்சனைன்னு வரும்போது மட்டும் அவங்க சுயரூபத்தை காட்டுறாளுகளே, இவங்களை எப்படி அடக்குறது அப்படிங்கிறது தான் இப்போ குணசேகரனுக்கு மைண்டு ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. குணசேகரனை பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். தர்ஷனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அதுக்கப்புறம் தர்ஷன் 2 சொத்துக்களுக்கு அதிபதி ஆயிடுவான், மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவான். மதுரையிலே அவன் தான் நம்பர் 1 பணக்காரனாக இருப்பான். அதனால் என் பிள்ளைக்கு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ குணசேகரன் திட்டமாக இருக்குது. ஆனால் அந்த வீட்டு பெண்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, சின்ன பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா, இந்த ஆளுக்கு ஒரு வேலையே இல்லையா, பெத்த பிள்ளைங்க பால் குடிக்கிற பிள்ளையா இருந்தாலும் கல்யாணம் பண்ணி வைக்கிறானே, அது நடக்காது. அதுவும் இல்லாமல் தர்ஷன் வந்து ஒரு பொண்ணை காதலிச்சுட்டு அந்த பொண்ணை ஏமாற்றிட்டு அப்பம் பேச்சுக்காக கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு பணத்துக்காக ஆசைப்பட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணியிருக்கானே, அவனை சும்மா விடக்கூடாது, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, கல்யாணமும் நடந்தால் அது அவன் காதலிச்ச பொண்ணு கூட தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து இப்போ வரிஞ்சு கட்டிட்டு நிற்கிறாங்க. இப்போதைக்கு தர்ஷனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சே தீருவேன், நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படிங்கிற குணசேகரன் திட்டம் பலிக்குமா? நீ என்னதான் பிளான் போட்டாலும், நீ என்னதான் எங்களை ஐஸ் வச்சு எங்கள் புருஷங்களை விட்டு மடக்கி போட்டாலும், எங்கள் புருஷங்களை வச்சு எங்களை அடக்கி வச்சாலும், நாங்கள் எங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து தர்ஷன் கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவோம் அப்படிங்கிற அந்த வீட்டு பெண்களும் இதில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறது தான் போட்டியாக இருக்குது. இந்த விவகாரத்தில் யார் ஜெயிப்பா, குணசேகரன் ஜெயிப்பாங்களா இல்லை அந்த வீட்டு பெண்கள் ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் குணசேகரன் குடும்பத்தில் என்னென்ன சிக்கல் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் அடுத்தடுத்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வேறு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தடுத்த எபிசோடில் தொடர்ந்து சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.